வணக்கம், இது mounya fishfarm. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவும் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு என் மீன் வந்து வெளுத்து போயிருக்கு, என் மீன் வந்து வளர மாட்டேங்குது, என் மீன் வந்து சொங்கியாட்டம் இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து இருக்கிறத வந்து நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃபிஷ்க்கான ஃபுட் ஹேபிட்டை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். ஒரே மாதிரி ஃபுட்டு கொடுக்காம கொஞ்சம் வேறு வேறு மாதிரி ஃபுட்ஸை வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் நம்ம ஃபிஷ் வந்து நல்ல க்ரோத்து, நல்ல கலரேஷன், நல்ல இம்யூனிட்டியோடு இருக்கும். உங்கள் ஃபிஷ்ஷும் நல்ல கலரேஷனோட, நல்ல க்ரோத்தோட, நல்ல குவாலிட்டியாக இம்யூனிட்டியோடு இருக்கணும் அப்படின்றான் இந்த ஃபுட்டை யூஸ் பண்ணுங்கள். ஆமாங்க, டெட்ரா பைட்ஸ் இந்த ஃபுட்டை வந்து நம்ம நம்ம ஃபிஷ்ஷுக்கு வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபிஷ் வந்து நல்ல க்ரோத்து, நல்ல இம்யூனிட்டி, நல்ல கலர் வந்து நல்லா கொடுக்கும். ஸோ இந்த ஃபுட் பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மௌனியா ஃபிஷ் ஃபார்முக்கு வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஃபுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஸ்கஸ், கௌராமி இந்த மாதிரியான டைகர் ஃபிஷ் இந்த மாதிரியான மீன்களுக்கு வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம எல்லா மீன்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல கலரேஷன், நல்ல இம்யூனிட்டி எல்லாமே கொடுக்கும். ஸோ வேணுன்றவங்க நம்ம கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். இந்த ஃபுட் நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மௌனியா ஃபிஷ் ஃபார்முக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Bye.